Welcome back to AR_TNPSC_ACADEMY. இப்போ பார்த்தீங்கன்னா TNPSC TNUSRB எக்ஸாமில் கேட்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் சயின்ஸ் கொஷின்ஸ் பற்றி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் கொஷின், ஆப்பிரிக்காவில் உள்ள டேஷில் 1922ஆம் வருடத்தில் ஒரு நாள் காற்றின் வெப்பநிலை 59 டிகிரி செல்சியஸ் என கணிக்கப்பட்டிருந்தது. ஆப்பிரிக்காவில் உள்ள டேஷில் 1922ஆம் வருடத்தில் ஒரு நாள் காற்றின் வெப்பநிலை 59 டிகிரி செல்சியஸ் என கணிக்கப்பட்டிருந்தது. Answer option A, Libya. So ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய லிபியாவில் தான் 1922இல் காற்றின் வெப்பநிலை 59 டிகிரி செல்சியஸ் என கணிக்கப்பட்டிருந்தது. நெக்ஸ்ட் கொஷின், தவறான ஒன்றை தேர்ந்தெடு. மேக்னடைட். ஸோ இயற்கையான பாறைகள் என்பதால் ஒரு குறிப்பிட்ட வடிவம் இவற்றிற்கு கிடையாது. ரைட்டு. இயற்கை காந்தம் என்று அழைக்கப்படுகிறது. ரைட்டு. திசையினை அறிய பயன்படுவதால் வழிகாட்டும் கற்கள் என்று அழைக்கப்படுகிறது. ஆன்சர் ஆப்ஷன் பி, அனைத்தும் சரி. ஸோ மேக்னடைட் பொறுத்த வரைக்கும் இயற்கையான பாறைகள் என்பதால் ஒரு குறிப்பிட்ட வடிவம் இவற்றிற்கு கிடையாது. இயற்கையான காந்தம் என்று அழைக்கப்படுகிறது. திசையினை அறிய பயன்படுவதால் வழிகாட்டும் கற்கள் என்று அழைக்கப்படுகிறது. So right answer option B, அனைத்தும் சரி. உங்களுக்கான கொஷின் கைஸ், முதல்ல திசை காட்டும் கருவியை கண்டுபிடிச்சவங்க யார்? தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நெக்ஸ்ட் கொஷின், நட்சத்திரங்கள் கிழக்கிலிருந்து மேற்காக செல்வதால் தோன்றுவதால் பூமி மேற்கிலிருந்து கிழக்காக தானே சுற்ற வேண்டும் என்று அனுமானித்தவர் யார்? நட்சத்திரங்கள் கிழக்கிலிருந்து மேற்காக செல்வதாக தோன்றுவதால் பூமி மேற்கிலிருந்து கிழக்காக தானே சுற்ற வேண்டும் என்று அனுமானித்தவர் யார்? Answer option B, Aryabhata. So இந்தியாவின் முதல் செயற்கைக்கோள் ஆரியபட்டா பெயரில் தான் லான்ச் பண்ணியிருப்பாங்க. அதை எந்த ஏவுதளத்திலேருந்து லான்ச் பண்ணியிருப்பாங்கன்னு தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். எந்த வருடம்னு தெரிஞ்சாலும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதுக்கான ஆன்சர்ஸ் தான் நெக்ஸ்ட் அப்கமிங் வீடியோஸில் சொல்லுவேன். நெக்ஸ்ட் கொஷின், காந்தம் எதனால் அதன் தன்மையை இழக்காது? ஸோ காந்தம் எதனால் அதன் தன்மையை இழக்காது? வெப்பப்படுத்தும் பொழுது ஸோ இழந்துடும். காந்த தன்மையுடைய பொருளுடன் வைப்பதால் இழக்காது. உயரத்திலிருந்து கீழே போடும் பொழுது ஸோ காந்த தன்மை இழந்துடும். சுத்தியால் தட்டும் பொழுதும் காந்த தன்மை இழந்துடும். ஸோ ஆன்சர் ஆப்ஷன் பி, காந்த தன்மையுடைய பொருளுடன் வைப்பதால் காந்தம் அதன் தன்மையை இழக்காது. ஸோ நெக்ஸ்ட் கொஷின், கீழ்காணும் கூற்றுகளில் சரியான ஒன்றை தேர்ந்தெடு. மின்கலன் வேதியாற்றலை மின்னாற்றலாக மாற்றும் ஒரு கருவியாகும். ரைட்டு. நேர் மற்றும் எதிர்மின் அயனிகளை தரக்கூடிய வேதி கரைசல் மின்பகுளியாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது. ரைட்டு. வேதி வினைகள் மூலம் ஒரு மின்முனை நேர்மின்முனையாகவும் மற்றொன்று எதிர்மின்முனையாகவும் செயல்படுகிறது. ரைட்டு. மின்கலன்கள் இரண்டு வகைகளாக பிரிக்கப்படுகிறது. அவை முதன்மை மின்கலன்கள், துணை மின்கலன்களாகும். ஸோ ஆன்சர் ஆப்ஷன் டி, அனைத்தும் சரி. ஸோ இது உங்களுக்கான கொஷின் கைஸ். ஸோ மின்கலன்களில் மின்பகுளியாக செயல்படுவது எது? தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள்.
நெக்ஸ்ட் கொஷின், விலா எலும்புக்கூடு எத்தனை இணைகள் கொண்ட வளைந்த தட்டையான விலா எலும்புகளை கொண்டுள்ளது? விலா எலும்புக்கூடு எத்தனை இணைகள் கொண்ட வளைந்த தட்டையான விலா எலும்புகளை கொண்டுள்ளது? Answer option C 12. So விலா எலும்புக்கூடு எத்தனை இணைகள் கொண்ட வளைந்த தட்டையான விலா எலும்புகளை கொண்டுள்ளது? 12. நெக்ஸ்ட் கொஷின், அதிக எண்ணிக்கையில் உடல் பருமன் உடையவர்களை கொண்ட நாடுகளில் உலகளவில் இந்தியா எத்தனையாவது இடத்தில் உள்ளது? அதிக எண்ணிக்கையில் உடல் பருமன் உடையவர்களை கொண்ட நாடுகளில் உலகளவில் இந்தியா எத்தனையாவது இடத்தில் உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி இரண்டாவது இடத்தில் உள்ளது. முதல் இடத்துல சீனா இருக்கு. இது உங்களுக்கான கொஷின் கைஸ். உலகின் அதிக மக்கள் தொகையை கொண்ட நாடுகளில் இந்தியா எத்தனையாவது இடத்துல இருக்குன்னு சொல்லுங்கள். ஸோ செகண்ட் பிளேஸில் எந்த நாடு இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் கொஷின், உலக உணவு தினம் எந்நாளில் கொண்டாடப்படுகிறது? உலக உணவு தினம் எந்நாளில் கொண்டாடப்படுகிறது? Answer option B October 16. So October 16 உலக உணவு தினம். இது உங்களுக்கான கொஷின்ஸ். ஐநா சபை தினம் எந்நாளில் அனுசரிக்கப்படுகிறது? சேம் மந்த் தான், பட் டிஃப்ரெண்ட் டேட் வரும். ஸோ தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் இயரையும் கூட கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் அப்கமிங் வீடியோஸில் ஆன்சர் சொல்கிறேன். நெக்ஸ்ட் கொஷின், தவறான ஒன்றை தேர்ந்தெடு. பாரிஸ் சாந்து அறுவை சிகிச்சையில் எலும்பு முறிவுகளை சரி செய்ய பயன்படுகிறது. ரைட்டு. ஒரு மிக நுண்ணிய வெள்ளை பொடியாகும். ஸோ இதன் வேதியியல் பெயர் கால்சியம் சல்ஃபேட் ஹெமிஹைட்ரேட். ரைட்டு. இதன் மூலக்கூறு வாய்ப்பாடு CaS4H2O. தவறு. பாரிஸ் சாந்து தயாரிக்க பயன்படும் ஜிப்சம் பிரான்ஸ் நாட்டின் தலைநகர் பாரிஸில் கண்டறியப்பட்டது. ரைட்டு. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா இதன் மூலக்கூறு வாய்ப்பாடு CaS4H2O போட்டிருக்கு. ஸோ இதுதான் தவறு. இதனுடைய மூலக்கூறு வாய்ப்பாடு பார்த்தீங்கன்னா CaS4 half H2O வரும். So wait minute, half H2O. So அதாவது ஹெமி H2Oன்றதுனால CaS4 half H2Oன்றது தான் ரைட்டு. ஸோ இங்கே வந்து வெறும் H2O கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் அதுதான் தவறு. ஸோ நெக்ஸ்ட் கொஷின், பொருத்தமற்றது எது? உள்ளிழுக்கும் அளவு, ஸோ வெளியேற்றும் அளவு. இதை பொறுத்த வரைக்கும் so option A nitrogen 78%. So nitrogen 78% உள்ளே இருக்கிறோம், 71% வெளியே விடுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் தவறானது. ஸோ மீதி எல்லாம் ரைட்டு தான். ஸோ நெக்ஸ்ட் கொஷின் பார்ப்போம். கூற்று 1, பிளாஸ்மா நிலை என்பது பூமியில் உள்ள பருப்பொருளின் பொதுவான நிலை அல்ல, அண்டத்தில் கூடுதலாக காணப்படும் பொதுவான நிலையாகும். கூற்று 2, சூரியனும் நட்சத்திர மண்டலமும் சேர்ந்த கலப்பு பிளாஸ்மா நிலையாகும். ஸோ நல்லா கவனிங்க, பிளாஸ்மா நிலை என்பது பூமியில் உள்ள பருப்பொருளின் பொதுவான நிலை அல்ல, அண்டத்தில் கூடுதலாக காணப்படும் பொதுவான நிலையாகும். கூற்று 2, சூரியனும் நட்சத்திர மண்டலமும் சேர்ந்த கலப்பு பிளாஸ்மா நிலையாகும். சூரியனும் நட்சத்திர மண்டலமும் சேர்ந்த கலப்பு பிளாஸ்மா நிலையாகும்.
ஸோ ஆன்சர் ஆப்ஷன் ஏ, கூற்று 1 2 இரண்டும் சரி. நெக்ஸ்ட் கொஷின், கீழ்காணும் கூற்றுகளில் சரியற்ற ஒன்றை தேர்ந்தெடு. வாயு. ஸோ வாயுவை பொறுத்த வரைக்கும் சரியற்ற ஒன்றை தேர்ந்தெடுக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, இதன் அணுக்கள் நீண்ட தூரத்திற்கு பரவுகிறது. ரைட்டு. துகள்களுக்கிடையே உள்ள இடைவெளி மிக குறைவு. ஸோ இது தவறு. துகள்களுக்கு இடையே உள்ள இடைவெளி வந்து மிக மிக அதிகம். ஸோ மிக குறைவுன்னு பார்த்தீங்கன்னா திண்மத்தில் மட்டும் தான் குறைவாக இருக்கும். ஸோ நம்ம நெக்ஸ்ட் ஆப்ஷன்ஸும் பார்ப்போம். புவியீர்ப்பு விசையால் பாதிக்கப்படுவதில்லை. ரைட்டு. ஒரு இடத்தில் நிற்காமல் பரவிக்கொண்டே இருக்கும். So right. So வாயுவை பொறுத்த வரைக்கும் சரியற்ற ஒன்று எதுன்னு பார்த்தீங்கன்னா துகள்களுக்கு இடையே உள்ள இடைவெளி மிக குறைவுன்றது தான் சரியற்ற ஒன்று. ஸோ ஏன்னா துகள்களுக்கு இடையே உள்ள இடைவெளி வந்து மிக மிக அதிகமாக இருக்கும் வாயுக்களை பொறுத்த வரைக்கும். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், தவறான ஒன்றை தேர்ந்தெடு. அனல் மின் நிலையங்கள் வெப்ப ஆற்றலானது மின்னாற்றலாக மாற்றப்படுகிறது. ரைட்டு. நீர்மின் நிலையங்கள் மின்னாற்றல் இயக்க ஆற்றலாக மாற்றப்படுகிறது. ஸோ இதுதான் தவறு. ஸோ நீர்மின் நிலையங்களை பொறுத்த வரைக்கும் நீராற்றல், it means இயக்க ஆற்றல் வந்து மின்னாற்றலாக மாற்றப்படும். ஸோ இதில் அப்படியே ராங்காக ஆப்போசிட்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் தவறு. நெக்ஸ்ட் பார்ப்போம். அணுமின் நிலையங்கள் அணுக்கரு ஆற்றல் இயக்க ஆற்றலாகவும் மின்னாற்றலாகவும் மாற்றப்படுகிறது. ரைட்டு. காற்றாலை நிலையங்கள் இயக்க ஆற்றல் மின்னாற்றலாக மாற்றப்படுகிறது. ரைட்டு. ஸோ இந்த காற்றாலை நிலையங்களாக இருக்கட்டும், நீர்மின் நிலையங்களாக இருக்கட்டும், எல்லாத்துலையுமே பார்த்தீங்கன்னா இயக்க ஆற்றலை பயன்படுத்தி டர்பைனை வந்து சுத்த வைப்பாங்க. டர்பைன் மூலியமாக தான் என்ன பண்ணுவாங்க, இயக்க ஆற்றலை மின்னாற்றலாக மாற்றுவாங்க. ஸோ இதுக்கு தவறான ஒன்று எதுன்னு பார்த்தீங்கன்னா நீர்மின் நிலையங்கள். ஸோ மின்னாற்றல் இயக்க ஆற்றலாக மாற்றப்படுகிறது தான் தவறான ஒன்று. So next question. So இது உங்களுக்கான கொஷின் கைஸ். எந்த ஒரு மின் சாதனத்தில் வெப்ப ஆற்றல் மின்னாற்றலாக மாற்றப்படுகிறது, அதுவே எந்த ஒரு சாதனத்தில் மின்னாற்றல் வந்து வெப்ப ஆற்றலாக மாற்றப்படுகிறது? தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஆன்சராக நெக்ஸ்ட் அப்கமிங் வீடியோவில் சொல்கிறேன். நெக்ஸ்ட் ஒன், தவறான ஒன்றை தேர்ந்தெடு. நீரின் கன அளவை லிட்டர் மற்றும் மில்லி லிட்டர் போன்ற அலகுகளால் அளக்கலாம். ரைட்டு. காலன் என்பது நீரின் கன அளவினை அளக்கக்கூடிய அலகாகும். ரைட்டு. ஒரு காலன் என்பது 3.785 லிட்டர் ஆகும். ஸோ நீர்த்தேக்கங்களில் உள்ள நீரின் அளவினை TMC per feet என்ற அலகால் அளக்கலாம். ரைட்டு. 1 TMC என்பது 25,500 லிட்டர் ஆகும். ஸோ இதுதான் தவறானது. ஸோ 1 TMC என்பது என்னன்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் நெக்ஸ்ட் வீடியோவில் இதுக்கான ஆன்சர் சொல்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் கொஷின், நுகர்வோர்கள் எனப்படுபவை டேஷ். நுகர்வோர்கள் எனப்படுபவை ஆப்ஷன் பி பிற சார்பு ஊட்ட உயிரிகளாகும். ஸோ நுகர்வோர்கள் எனப்படுபவை பிற சார்பு ஊட்ட உயிரிகளாகும். ஸோ தற்சார்பு ஊட்ட உயிரிகள், தாவரங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா உற்பத்தியாளர்கள்னு சொல்லுவாங்க. So okay. So next question, பொறுத்துக. இயக்கம் அதற்கான எடுத்துக்காட்டு. ஸோ இயக்கம் அதற்கான எடுத்துக்காட்டை பொறுத்த வரைக்கும் நேர்கோட்டு இயக்கம். நேர்கோட்டு இயக்கத்துக்கு எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா தானாக கீழே விழும் பொருள். வளைவு பாதை இயக்கத்துக்கு பார்த்தீங்கன்னா பந்தினை வீசுதல். தற்சுழற்சி இயக்கத்துக்கு எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா பம்பரத்தின் இயக்கம். அலைவு இயக்கத்துக்கு எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா தனி ஊசல். ஸோ தனி ஊசலை பொறுத்த வரைக்கும் அது அலைவு இயக்கத்துக்கும் வரும், கால ஒழுங்கு இயக்கத்துக்குமே வரும்.
ஸோ அலைவு இயக்கங்கள் அனைத்துமே கால ஒழுங்கு இயக்கம்னு சொல்லுவாங்க. அதேமாதிரி கால ஒழுங்கு இயக்கம் அனைத்துமே அலைவு இயக்கமாக கருதப்பட மாட்டாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அலைவு இயக்கமாக தான் இருக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா 4 3 2 1. So 4 3 2 1 option B is the right one. So திரும்பவும் சொல்கிறேன், நேர்கோட்டு இயக்கம் தானாக பந்து கீழே விழும் பொருள், வளைவு பாதை இயக்கம் பந்தினை வீசுதல், தற்சுழற்சி இயக்கம் பம்பரத்தின் இயக்கம், அலைவு இயக்கம் தனி ஊசல். நெக்ஸ்ட் கொஷின், இந்தியாவில் ஒவ்வொருவரும் உருவாக்கும் கழிவுகளின் சராசரி அளவு என்ன? இந்தியாவில் ஒவ்வொருவரும் உருவாக்கும் கழிவுகளின் சராசரி அளவு என்ன? Answer option A 0.45 kilogram. So இந்தியாவில் ஒவ்வொருவரும் உருவாக்கும் கழிவுகளின் சராசரி அளவு 0.45 kilogram. So next question பாருங்கள். டேஷ் என்பது தானியங்கி வாகனங்கள் கடக்கும் தொலைவை கணக்கிடுவதற்கு பயன்படுத்தப்படும் கருவியாகும். டேஷ் என்பது தானியங்கி வாகனங்கள் கடக்கும் தொலைவை கணக்கிடுவதற்கு பயன்படுத்தப்படும் கருவியாகும். Answer option B odometer. So answer option B odometer என்பது தானியங்கி வாகனங்கள் கடக்கும் தொலைவை கணக்கிடுவதற்கு பயன்படுத்தப்படும் கருவியாகும். ஸோ இது உங்களுக்கான கொஷின் கைஸ். ஸோ வாகனங்களின் வேகத்தை அளவிடுவதற்கு பயன்படுத்தப்படக்கூடிய கருவியின் பெயர் என்ன? தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அனிமோமீட்டர் அப்படின்னா காற்றின் வேகத்தை அளவிடக்கூடியது. பாராமீட்டர் அப்படின்னா வளிமண்டல அழுத்தத்தை அளவிடக்கூடியது. ஸோ இன்னொன்று தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் கொஷின், டேஷ் என்பது கிடைக்கும் இடத்தை நிரப்ப பரவும் துகள்களின் தன்மை எனப்படும். டேஷ் என்பது கிடைக்கும் இடத்தை நிரப்ப பரவும் துகள்களின் தன்மை எனப்படும். ஸோ ஆன்சர் ஆப்ஷன் சி விரவுதல். விரவுதல் என்பது கிடைக்கும் இடத்தை நிரப்ப பரவும் துகள்களின் தன்மை எனப்படும். ஸோ நெக்ஸ்ட் கொஷின் மற்றும் லாஸ்ட் கொஷின், சரியான ஒன்றை தேர்ந்தெடு. வளிமண்டலம் கீழிருந்து மேலாக. ஸோ வளிமண்டலத்தை பொறுத்த வரைக்கும் 5 அடுக்குகள் இருக்குன்னு சொல்லி லாஸ்ட் வீடியோவில் பார்த்தோம். ஸோ இங்கிலீஷில் பார்த்தோம். ஸோ TSM TEன்னு சொல்லுவாங்க. அதாவது troposphere, stratosphere, mesosphere, thermosphere, exosphere. So இங்கிலீஷில் ஈஸியாக சொல்லிடலாம். தமிழில் நல்லா பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வார்த்தையுமே ஒரே மாதிரி தான் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ நல்லா பாருங்கள். அடிவெளி மண்டலம், அடுக்கு வெளி மண்டலம், இடைவெளி மண்டலம், அயனி மண்டலம், புறவெளி மண்டலம். ஸோ இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ அடிவெளி மண்டலம். ஸோ அடுக்கு வெளி மண்டலம், இடைவெளி மண்டலம், அயனி வெளி மண்டலம், புறவெளி மண்டலம். ஸோ இதை இன்னொரு மாதிரியும் சொல்லுவாங்க. இந்த அடிவெளி மண்டலம் அப்படின்றத கீழடுக்கு. ஸோ இங்கிலீஷில் ஆனால் மேக்ஸிமம் இங்கிலீஷில் சேமாக தான் வரும். தமிழில் வந்து மாற்றி மாற்றி சொல்லுவாங்க. ஸோ கீழடுக்குன்னு சொல்லுவாங்க, இல்லை அடி அடுக்குன்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷில் ட்ரோபோஸ்பியர். ஸோ மேக்ஸிமம் இங்கிலீஷில் படிக்க பாருங்கள். ஸோ அதுதான் ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த அடுக்கு வெளி மண்டலத்தை மீளடுக்குன்னு சொல்லுவாங்க, அல்லது படையடுக்கு அப்படின்னு கூட சொல்லுவாங்க.
இடைவெளி மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் இடை அடுக்குன்னு சொல்லுவாங்க. அயனி மண்டலத்தை வெப்ப அடுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. புறவழி மண்டலம் அப்படின்றத வெளி அடுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இங்கிலீஷில் troposphere, stratosphere, mesosphere, thermosphere, exosphere. So அது மாறாது. ஸோ அப்படியே தான் வரும். ஸோ இது உங்களுக்கான கொஷின் கைஸ். மழை மேகங்கள் மற்றும் அனைத்து விதமான மேகங்களும் உள்ள அடுக்கு எதுன்னு தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இன்னொரு கொஷின், ஓசோன் அடுக்குகள் மற்றும் ஜெட் விமானங்கள் பறக்கக்கூடிய அடுக்கு எது அப்படின்னு தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதுக்கான ஆன்சர்ஸை நெக்ஸ்ட் அப்கமிங் வீடியோஸில் சொல்கிறேன். Thank you guys, stay tuned.